அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில பிள்ளைகள் ஒழுக்கயீனமாக நடந்து கொண்டால் அதற்காக அவர்களது பெற்றோர்கள் சரியில்லை, வளர்ப்பு சரியில்லை என்றெல்லாம் பெற்றோர்களை குறை கூறி ஏசாதீர்கள். சில நேரம் கடுமையாக முயற்சிப்பார்கள், ஆனால் நேர்வழி கிடைத்திருக்காது. ஆதம் நபி அவர்கள் பிள்ளை வளர்ப்பில் தவறு செய்யவில்லை, இருந்தும் அவர்களது ஒரு மகன் இன்னொரு மகனை கொலை செய்தார். நூஹ் நபி அவர்களும் பிள்ளை வளர்ப்பில் குறை செய்யவில்லை, இருந்த போதிலும் அவர்களது மகன்களின் இஸ்லாத்தை ஏற்காது தந்தைக்கு கட்டுப்படாமலே மரணமடைந்தார். யாக்கூப் நபி அவர்களும் பிள்ளை வளர்ப்பில் குறை விடவில்லை, ஆனாலும் அவர்களது மகன்கள் ஒன்று சேர்ந்து இன்னொரு மகனான யூசுப் நபியை அநியாயமாக ஆழ்கிணற்றில் வீசி எறிந்தார்கள். இறைவன் உங்களுக்கு நல்ல குழந்தைகளை வழங்கியிருந்தால் அவனுக்கு நன்றி சொல்லுங்கள். ஆனால் உங்கள் குழந்தைகளை நீங்கள் நல்ல முறையில் வளர்த்துள்ளீர்கள், மற்றவர்கள் நன்றாக வளர்க்கவில்லை என்று பெருமை பேசாதீர்கள். மிகச்சிறந்த மனிதரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களது பெற்றோர் வளர்க்கவில்லை, ஆனால் அவர்களிடம் உயர்ந்த நற்குணம் இருப்பதாக அல்லாஹ் புகழ்கிறான். இது அல்லாஹ்வின் ஏற்பாடு. எனவே உங்கள் பிள்ளையின் படிப்பு, திறமை, ஒழுக்கம் அனைத்தும் உங்களால் மட்டும் வரவில்லை, அதற்கு அல்லாஹ்வின் அருளே முதல் காரணம். என் பிள்ளை விடயத்தில் எவ்வளவோ முயற்சித்தேன், செலவு செய்தேன், ஆனால் அவன் ஒழுக்கமாகவே வளரவில்லை, கெட்டு போய்விட்டானே என்று கவலைப்படாதீர்கள். நம்பிக்கையை விடாது மென்மேலும் முயற்சி செய்யுங்கள், பிரார்த்தியுங்கள். இறைவன் உரிய நேரத்தில் உங்களது பிள்ளைக்கு நேர்வழி காட்டுவான் இன்ஷா அல்லாஹ்.